ஹலோ,
ஏன்றா கொங்கணா கொடுக்கா?
ஏய் நீயா?
சரவண பெருமாள் అక్కడ లేదురా, ఇక్కడ ఇక్కడ్రా. கனகதுர்க சில திருட்டு கேஸ்ல முக்கியமான அக்யூஸ்டே நீதானே? ఒక డీల్ మాట్లాడతామా?
ஆ, ஓஹோ, அப்போ இத்தனை நாளா என்னையும் ஜமீன் ஐயாவையும் தெலுங்குல பேசி மிரட்டினது நீதானா? ஏய், நீயா தான் இருப்பான்னு எனக்கு அப்பவே சந்தேகம். ஆனா அந்த ஜமீன் ஐயா தான் என்ன குழப்பி விட்டுட்டாரு. ஏய்
ஏய், அவசரப்படாத சரவண பெருமாள், பதர்ன சதறிடுவ. நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க மாட்டேன், ஒரு நிமிஷம்தான். அது கூட பொறுத்துக்க மாட்டேன்னு வச்சுக்கோ. ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சேன்னு வச்சுக்கோ.
ஏய், என்ன
யோ, சொன்ன கேளையா? ஒரு அடி எடுத்து வச்ச உனக்கு குறிச்ச தேதி மாறிடும். அடிச்ச போஸ்டர் எல்லாம் வீணாயிடும்யா.
எனக்கே தேதி குறிப்பியா? போஸ்ட் ஓட்டுவியா நீ? ஒண்ணு.
யோ, நான் சொல்றது உனக்கு புரியலையா? உன்னோட சாவு நாளைக்கு தானே, நாளைக்கு தானே தேதி குறிச்சிருக்க. ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்தா நீ இன்னைக்கே செத்துருவையா? நீ நாளைக்கு தானே சாவணும். அதனால சொல்றேன், காலை எடுக்காத.
ஏய், நீ ரொம்ப ஓவரா போற.
ஏய், நான் போறது இருக்கட்டும்யா, நீ இன்னைக்கே போயிடாதன்னு சொல்ற. உன் காலுக்கடியில பாரு. ரேய் சூடியா.